Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த காலத்துலலாம் நம்ம பாட்டி தாத்தாக்கெலாம் ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே தாங்க நரமுடியே வர ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷன் பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கிறப்பலேருந்தே நரமுடி வந்து வர ஆரம்பிச்சிருதுங்க. அதாவது இள நரை வர ஆரம்பிச்சிருது. முப்பது வயசுக்குள்ளாரே வந்து அவங்களுக்கு ஃபுல்லாக நரைச்சிடுதுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு தீர்வு சொல்லியிருக்காங்க. இதை வந்து இங்கே தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது வயசானாலும் நரமுடி வந்து எட்டியே பார்க்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் முடி உதிர்வு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுவுமே வந்து ஸ்டாப் ஆகி முடி நல்லா க்ரோத் ஆக ஆரம்பிக்குங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்களை போய் பார்க்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நமக்கு முக்கியமாக தேவைப்படுற ஒரு பொருள்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கருவேப்பிள்ளை தாங்க. கருவேப்பிள்ளையில் எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதுவும் அது வந்து நம்ம ஹேருக்கு, அதாவது நரமுடிக்கும் முடி வளர்ச்சிக்கும் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாவே அதோட பெனிஃபிட்ஸ் வந்து அவ்வளோ இருக்குங்க. நம்ம வந்து சாதத்தில், அதாவது குழம்புல வந்து நம்ம தாளிக்கும் போது போட்டோம்னா அதை தனியாக பொறுக்கி வச்சுட்டு அழகாக சாப்பிட்டுட்டு எந்திரிச்சிருவாங்க. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. தினமும் வந்து நம்ம உணவில் கருவேப்பிலை சேர்த்துட்டு வர்றது மூலமாக நமக்கு இள நரை வந்து போகும். அதே சமயம் வந்து முடி வந்து கொட்டாமல் வளர்கிறதுக்கும் இந்த கருவேப்பிலை நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி இதை நம்ம எப்படி வந்து உணவில் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து நமக்கு ஒரு மூணு நாலு கைப்பிடி அளவுக்கு தாராளமாக வந்து கருவேப்பிலை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் என்னோடய கைப்பிடியில் வந்து நாலு கைப்பிடி அளவுக்கு தாராளமான கருவேப்பிலை வாங்கியிருக்கேன். அதை வந்து தண்ணியில் வந்து ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய பிளேட்டில் வந்து காட்டன் துணியை வந்து விரிச்சிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த கருவேப்பிலையை வந்து பரப்பி விட்டு இதை நல்லா வந்து காய விட்டுருணுங்க. முக்கியமாக காய வைக்கும்போது வெயிலில் காய வைக்கக்கூடாது. வீட்டில் வந்து ஃபேன் காற்றுலேயே வந்து நம்ம காய விட்டுடலாம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நைட்லேயே வந்து இது நல்லா காஞ்சிடுதுங்க. இப்போ நான் மொதல் நாள் நைட்டு தான் வந்து இந்த மாதிரி கழுவிட்டு காய வச்சேன். மறுநாளாக வந்து எனக்கு சூப்பராக காஞ்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டு காய விட்டு வைங்க. முக்கியமாக வந்து கருவேப்பிலையை கழுவிட்டு தான் காய வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியில் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். அதனால் நம்ம டேரெக்டாக வந்து அப்படியே சேர்க்கக்கூடாதுங்க. நல்லா கழுவிட்டு தான் காய வச்சு எடுத்துக்கணும். இப்போ நான் மறுநாள் வந்து காட்டுறேன் எப்படி காஞ்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மறுநாள் காலையில் எடுத்து பார்க்குறேங்க. இந்த அளவுக்கு நல்லாவே காஞ்சிருக்குங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த மாதிரி அதாவது கருவேப்பிலையில் ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு நம்ம நல்லா காய விட்டு எடுத்துக்கணும். இப்போ இந்த கருவேப்பிலையை நம்ம ரெண்டு மெத்தடில் யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சா ஒரு கைப்பிடி இருக்கணுங்க. அந்த மாதிரி அளவுக்கு கருவேப்பிலையை எடுத்துகிட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. இப்போ அந்த கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கணுங்க. அதாவது ஸ்டவ் வந்து சிம்மில் தான் இருக்கணும். சிம்முக்கு மேலே போகவே கூடாது. நீங்கள் சிம்முக்கு மேலே அதிகமாக வச்சுட்டிங்கன்னா அடியில் உள்ள கருவேப்பிலை வந்து கரிஞ்சு போயிருங்க. சரியாக வந்து வறுப்படாது. அதனால் சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இது வந்து ஒரு டென் மினிட்ஸ்லேயே வந்து நமக்கு நல்லா மொறு மொறுன்னு ஆகி வந்துருங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷமாக வந்து நான் வறுத்துருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து வறுப்பட்டு வந்துருச்சு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ இறக்க போகிற ஸ்டேஜ் வந்துருச்சுங்க. இப்போ இதில் கடைசியாக நம்ம என்ன சேர்க்க போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காங்க.
ஏலக்காய் வந்து ஒரு நாலு ஏலக்காய் வந்து இதிலே வந்து போட்டு கடைசியாக இறக்க போகிறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதையுமே மறுபடியும் வந்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போது நீங்கள் கருவேப்பிலையை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மொறு மொறுன்னு வந்து உடஞ்சி வரணுங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜ். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற விட்டுடலாம். அடுத்து அதே பேனில் கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இந்த தேங்காய் எந்த அளவுக்கு வறுப்படணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேங்காயில் உள்ள ஈரப்பதம்லாம் போய் கொஞ்சம் கலர் மாறி வரணுங்க. அந்த அளவுக்கு வறுத்து விட்டுக்கணும். இது வறுக்கும் போதும் பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை வந்து சிம்மில் தாங்க வச்சுருக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் வந்து நான் வறுத்துருக்கேங்க. இந்த அளவுக்கு நமக்கு கலர் மாறி இந்த தேங்காயில் உள்ள ஈரப்பதம்லாம் வற்றி வரணுங்க. இப்போ இதையுமே நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து இதே பேனில் ஒரு ஆறு பேரிச்சம்பழத்தை வந்து உள்ளே உள்ள விதைகளை எடுத்துட்டு நான் இந்த மாதிரி சேர்த்துருக்கேங்க. ஆறு பேரிச்சம்பழம் நம்மளுக்கு சரியாக இருக்கும். இது கூடவே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை இருந்தால் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைனா நீங்கள் வெல்லம் இருக்குது பாருங்கள், அதை கூட பொடிச்சு கூட சேர்த்துக்கலாங்க. ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நம்ம ரொம்ப நேரம் கிண்டணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. அந்த நாட்டு சர்க்கரை வந்து அப்படியே கரைஞ்சி அந்த பேரிச்சம்பழத்தோடு அப்படியே கலந்து வருங்க. அந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி வந்தோன்னே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையுமே தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த கருவேப்பிலை, தேங்காய் துருவல், அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம், நாட்டு சர்க்கரை இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாங்க. உங்களால் எந்த அளவுக்கு நல்லா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அரைச்சி முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். இப்போ இதில் ஏதாவது கட்டிகள்லாம் இருந்தால் அதெல்லாம் உதிர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ இதில் லாஸ்ட்டாக வந்து நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பை அப்படியே நெய்யோடு சேர்த்துக்கணுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யில் வந்து முந்திரி பருப்பை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நான் வறுத்து வச்சுருந்தேன். அதை இதோடு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. அதாவது ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்மளுக்கு கரெக்டாக பிசைய வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எல்லாத்தையும் ஒன்றா உருட்டி வச்சுக்கலாம். இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து இந்த மாதிரி கைகளால் உருட்டினாவே ஈஸியாக வந்து உருட்ட வருங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு எத்தனை உருண்டைகள் வேணுமோ, எவ்வளோ பெரிய சைஸில் சின்ன சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு கருவேப்பிலை மிட்டாய் ரெடி ஆயிடுச்சுங்க. கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய் மாதிரி இது கருவேப்பிலை மிட்டாய்ங்க. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதை அதாவது கருவேப்பிலையோட ஸ்மெல் வந்து தெரியாமல் நம்ம ஏலக்காய், நெய், முந்திரி பருப்புலாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு டைம் இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள். அடிக்கடி வந்து செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்வர் டப்பாவில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கண்ணாடி டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணலாங்க. பிளாஸ்டிக் டப்பாவில் போட வேணாம். இதை நம்ம வெளியே வச்சு ஸ்டோர் பண்ணலாங்க. பதினஞ்சு நாள் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். உங்களுக்கு கருவேப்பிலை நிறையா கிடைக்கிற சமயத்தில் இந்த மாதிரி மிட்டாய் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
இதுலேருந்து வந்து தினம் ஒரு உருண்டை சாப்பிட்டாவே போதுங்க, நம்மளுக்கு தேவையான ஊட்டச்சத்து வந்து கிடச்சிரும். கருவேப்பிலையில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு, வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ஹேர் ஃபால், நரமுடி ப்ராப்ளம் வந்து வரவே வராதுங்க. நீங்கள் ஒரு மந்த் வந்து இதை தொடர்ந்து நீங்கள் ட்ரை பண்ணாலே உங்களுக்கு ரிசல்ட் நல்லாவே தெரியும். இதில் நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறதுனால நம்ம சாப்பிடும் போது அது லைட்டாக வந்து கடிப்படும் போது இன்னுமே டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து செஞ்சு கொடுங்க. என் குழந்தைங்க வந்து ரெண்டே நாளில் இதை காலி பண்ணிட்டாங்க. உங்கள் குழந்தைங்களும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து வந்து நம்ம கருவேப்பிலையில் ரெண்டாவது மெத்தட் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை மோர் தாங்க. இது வந்து ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அதுவும் இந்த வெயில் காலத்துக்கு தினமும் வந்து இதை குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா ஹேர் ஃபால் ப்ராப்ளம், நரமுடி ப்ராப்ளம் வந்து இருக்கவே இருக்காது. அதுக்கு வந்து நான் கொஞ்சமாக, அதாவது ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி நிறைய கருவேப்பிலையும், அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு பாதி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. அதாவது லைட்டான காரம் மட்டும் தாங்க நம்மளுக்கு இருக்கணும், அதிகமாக பச்சை மிளகா சேர்த்துறாதீங்க. அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. இப்போ இதை வந்து நல்லா அடிச்சுட்டு வந்துடலாம் மோரை. இப்போ இதை ஒரு வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பரான கருவேப்பிலை மோர் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு கூட சர்வ் பண்ணலாங்க. அப்படி இல்லைன்னா ஐஸ் க்யூப் போட்டு கூட குடிச்சிக்கலாம். நீங்கள் நார்மலாக மோர் குடிக்கிறத விடவும் இந்த மாதிரி கெட்டி தயிரில் வந்து மோர் ரெடி பண்ணி குடிச்சு பாருங்கள். அது வந்து ஒரு மாதிரி க்ரீமியாக இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் தினமும் வந்து இந்த மாதிரி தான் மோர் ரெடி பண்ணி குடிப்பேன். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சேர்த்துருக்கிறதுனால நம்ம உடம்புக்கும் வந்து ரொம்பவே நல்லதுங்க, ஹேருக்கும் ரொம்பவே நல்லது. இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக வந்து தினமும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கருவேப்பிலையை நம்ம தினமும் இந்த மாதிரி உணவில் சேர்த்துக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்ம ஹேருக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமுமே இருக்காதுங்க. நரமுடி, அதுக்கப்புறம் முடி கொட்டுற பிரச்சனை எதுவுமே வந்து இருக்காதுங்க. அப்படி இருந்தாலுமே அது ஸ்டாப் ஆகிட்டு நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.